வணக்கம். Tamilarkalin Kural உங்கள் வீடு தேடி வருகின்றது. வணக்கம் சொந்தங்களே. இன்றைக்கு நாங்கள் பேச இருக்கின்ற சப்ஜெக்ட் என்னவென்று சொன்னால், அதாவது முஸ்லீம் மக்கள் முஸ்லீம் மக்கள் புரிந்து கொள்ள வேண்டிய நிகழ்ச்சி நிரல் இப்பொழுது வந்திருக்கின்றது. கடந்த கால தேர்தல்களை நாங்கள் கடந்த கால தேர்தல்களை உற்று நோக்கி பார்த்தோம் என்று சொன்னால், முஸ்லீம் மக்கள் முஸ்லீம்களுக்கு வாக்களித்தது தான் உண்மையான விடயம். ஆனால் இப்பொழுது முஸ்லீம் மக்கள் புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விடயம் என்னவென்றால், அதாவது முஸ்லீம் மக்கள் நாங்களும் தமிழர்கள் தான் என்ற ஒரு கோட்பாட்டுக்குள் வர வேண்டும். அதாவது நீங்கள் போட்ட முஸ்லீம் வாக்குகள், முஸ்லீம் பிரதிநிதிகள் அனைவரும் இலங்கையில் இன்றைக்கு கோடீஸ்வரர்களாக இருக்கின்றார்கள். அவர்களுடைய வரலாறை திரும்பி பார்த்தீர்களானால் அவர்கள் கோடீஸ்வரர்கள் அல்ல, ஆனால் இன்றைக்கு கோடீஸ்வரர்கள். அது நீங்கள் போட்ட பிச்சை. இன்னும் நீங்கள் இவர்களை இப்படி ஆக்கப் போகிறீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய வாழ்க்கை கேள்விக்குறியாக மாறப்போகின்றது. முஸ்லீம் தமிழர்களும் ஒன்று சேர்ந்து இன்றைக்கு கையோங்க வேண்டிய ஒரு சந்தர்ப்பம் வந்திருக்கின்றது. அந்த சந்தர்ப்பத்தை நீங்கள் தவறவிடக்கூடாது. ஏனென்று சொன்னால் இந்த அனுர அரசாங்கத்தில் முஸ்லீம்கள் ஒதுக்கப்பட்டிருக்கின்றார்கள், தமிழர்கள் ஓல்சோ ஒதுக்கப்பட்டிருக்கின்றார்கள். ஆகவே இரு கரங்களையும் நாங்கள் கைகோப்பிக் கொண்டு ஒன்று சேர்ந்து ஒற்றுமையாக நிகழ்ச்சி நிரலை நடத்த வேண்டும். இதுதான் உண்மையான விடயம். அன்பார்ந்த தமிழ் மக்களே, அன்பார்ந்த முஸ்லிம் மக்களே, இன்றைக்கு நாங்கள் ஒன்று சேராவிட்டால் இலங்கையிலே இருக்கின்ற எங்களை ஆளுகின்ற அரசாங்கம் எங்களை ஒதுக்கிவிடும், ஒடுக்கிவிடும் என்பது உண்மையான ஒரு விடயம். ஏனென்று சொன்னால் மூன்றில் ரெண்டு பங்கு அரும்பான்மையோடு ஆட்சிக்கு வந்திருக்கின்ற அனுர திசநாயக்காவின் அனுரகுமார திசநாயக்காவின் ஆட்சி, பௌத்த அமைச்சை உருவாக்கி இருக்கின்ற இந்த ஆட்சி, பௌத்த பீடாதிபத்தின் கோட்பாட்டின்படி நடக்கின்ற இந்த ஆட்சி தமிழ் முஸ்லிம் மக்களை ஒரு கண்கூடாகவே பார்ப்பதில்லை என்பது உண்மையான விடயம். ஆகவே தமிழ் முஸ்லிம் மக்கள் ஒன்று சேர்ந்து தங்களுக்கென்று ஒரு தலைமையை உருவாக்க வேண்டிய கட்டாய சூழ்நிலைக்குள் வந்திருக்கின்றார்கள் என்பதை ஆணித்தரமாக நான் சொல்லிக் கொள்ளுகிறேன். இல்லாவிட்டால் இந்த வரலாற்று தவறை, இந்த வரலாற்று பிழையை நீங்கள் உணர்ந்து கொள்வீர்கள். தமிழ் முஸ்லிம்கள் ஒன்றுபட வேண்டிய நேரம் இது. அவர்களுடைய தலைமையை ஒரு தலைமையின் கீழ் கொண்டு வந்து வாக்குகளை பிரிக்காமல் இன்றைக்கு இலங்கையிலே நாங்கள் செய்ய வேண்டிய வேலை திட்டங்கள் நிறைய இருக்கின்றன. நாங்கள் பேசுவது ஒரே மொழி, எங்களுக்குள் வேறுபாடு தேவையில்லை. இவ்வளவு காலமும் தமிழர்கள் விரும்பியதும் அதுதான், முஸ்லிம்கள் விரும்பாமல் இருந்ததும் அதுதான். ஆனால் இப்பொழுது முஸ்லிம்கள் விரும்ப வேண்டிய ஒரு கட்டத்துக்குள் வந்திருக்கின்றீர்கள், மறந்து விடாதீர்கள். தமிழ் முஸ்லீம் ஒன்றுபடும் போது தானாக இலங்கையின் நிலைமை மாற்றம் அடையும் என்பதில் எந்த ஐயப்பாடும் இல்லை. இப்பொழுது நான் என்ன சொல்லுகிறேன் என்று சொன்னால், நீங்கள் இவ்வளவு காலமும் நீங்கள் உங்கள் முஸ்லிம் பிரதிநிதிகளுக்கு போட்ட வாக்குகள் அனைத்தும் விரயமாகி போய்விட்டது. ரவுஃப் ஹக்கீம் அங்கே மன்னாரிலிருந்து அவர் அடித்த கொள்ளைகள், ரவுஃப் ஹக்கீம் இல்லை, அவருக்கு உங்களுடைய இன்னொரு இன்னொரு மந்திரி ஆயிரம் கோடிக்கு மேல் சொத்துக்கள் வைத்திருக்கிறார் என்று சொல்லப்பட்டது கடந்த வாரங்களிலே, இல்லை அதற்கு மேலாக வைத்திருக்கின்றார். கொழும்பிலே கேந்திர முக்கியத்துவ இடங்களில் அவருக்கு புறப்பட்டு இருக்கின்றது. பதிதுவின் இன்னும் எத்தனை அமைச்சர்கள் அங்கே மட்டக்களப்பு மாவட்டத்திலே சவுதி கொடுத்த காசிலே அவர் பல்கலைக்கழகத்தை கட்டியிருக்கின்றார். கட ஆளுநர், கிழக்கு மாகாணத்தின் முன்னை நாள் ஆளுநர். இப்படி உங்களுடைய பிரதிநிதிகள் ஊழல் செய்து செய்து தங்களுடைய வாழ்க்கையை மேம்படுத்தினார்களே தவிர முஸ்லிம் மக்கள் மேம்படவில்லை. முஸ்லிம் மக்களுக்கு எந்த உதவியும் அவர்கள் செய்யவில்லை. இன்றைக்கும் அடித்தட்டு மக்களாக முஸ்லிம் மக்கள் இலங்கையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. ஆகவே முஸ்லிம் மக்கள் கட்டாயமாக தமிழர்களோடு ஒன்றுபட வேண்டிய நேரம் வந்திருக்கின்றது. இந்த நேரத்தை, இந்த அரிய சந்தர்ப்பத்தை நீங்கள் கைவிடாதீர்கள் என்றுதான் நான் உங்களிடம் கேட்டுக்கொள்கிறேன். தமிழ் இதுதான் எங்களுடைய மொழி. மொழியிலே நாங்கள் ஒன்றுபட்டு நிற்கின்றோம் என்றால் எல்லாத்திலும் நாங்கள் ஒன்றுபட்டு நிற்க வேண்டும் என்றுதான் நான் சொல்லுகிறேன். அன்பார்ந்த முஸ்லிம் மக்களை, மறந்து விடாதீர்கள். இந்த அரசாங்கத்திற்கு நாங்கள் பாடம் புகட்ட வேண்டும் என்று சொன்னால் முஸ்லிம்களும் தமிழர்களும் ஒன்றுபட வேண்டிய நேரம் வந்திருக்கின்றது. ஒரு தலைமையின் கீழ் இயங்க வேண்டிய நேரம் வந்திருக்கின்றது. அப்பொழுதுதான் தமிழுக்கு விமோசனம் கிடைக்கும். இந்த பௌத்த ஆதிக்கத்தை கொண்ட இந்த நாட்டிலே ஏர்போர்ட்டால இறங்கி வரும் பொழுது புத்தருடைய சிலை இருக்கின்றது. அதற்கு பக்கத்திலே ஏன் மற்ற மதங்களுக்கு உரிமை கொடுக்கவில்லை இந்த நாட்டிலே என்று கேட்கின்றேன்.
ஆகவே இந்த நாடு தங்களை ஒரு பௌத்த நாடு, பௌத்த அரசாங்கம் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றது. நாங்கள் முஸ்லிம் தமிழர்கள், இந்து, கிறிஸ்டியன் என்று ஒற்றுமைப்பட்டிருக்கும் பொழுது இவர்கள் எங்கள் ஒற்றுமையை குலைக்க பார்க்கின்றார்கள். ஒன்று சேருவோம், கை கொடுப்போம், எங்கள் நாட்டை நாங்களே வளர்ப்போம். நன்றி, வணக்கம்.